வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து சூப்பர் மார்க்கெட்டிலும் கேட்டு வாங்குங்கள். Low MRP, high quality Lyra toilet cleaner, floor cleaner, glass cleaner, phenyl மற்றும் cleaning powder, dishwash bar, steel scrub, scrub pad இவைகள் அனைத்தும் கிடைக்கும். அனைத்து ஏரியாக்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மெதுவாக தொடர் வண்டி செல்லும் காட்சியை தான் காண்கின்றீர்கள். இதுபோல் மெதுவாக செல்லும் காட்சியை நீங்கள் இதற்கு முன் பார்த்திருக்க மாட்டீர்கள். அதற்காக உங்களுக்கு லைரா கிளீனிங் ப்ராடக்ட் இந்த வீடியோவை வழங்குகிறது. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து சூப்பர் மார்க்கெட்டும் கேட்டு வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.